வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பள்ளூர்ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி திருக்கோவிலில் மழை வேண்டி மிளகாய் யாகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையில் ஆன்மீக பூமி எனப்படும் பள்ளூர் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் நூற்றி எட்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ பிரத்தியங்கிரா தேவி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கத்தரி வெயிலின் தாக்கத்தில் இருந்து உயிரினங்களை காக்க வேண்டியும் கோடை மழை வேண்டியும் பிரம்மாண்டமான முறையில் மிளகாய் யாகம் நடைபெற்றது. ஆறடி உயரம் நெருப்பு ஜி ஜுவாலையை உருவாக்கி வேத மந்திரங்கள் முழங்க அதில் மிளகாயை சமர்ப்பித்து யாகம் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த பக்தர்களும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் தர்மகர்த்தா எம் கே மணி முதலியார் சகோதரர்கள் தலைமையில் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மதியம் கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. சீக்கிரம் கைகூடி வரணும். குழந்தை பாக்கியம் பெறாத சீக்கிரமா குழந்தை செல்வம் கொடுக்கும். அதனால ஆலயத்திற்கு முன்பாக அபிஷேக தீர்த்தம் இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் வாங்கி பெற்று செல்லுமாறு மிக அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம். கோவில் பச்சை ஜுவாலா ஜித்வே கராளதந்தே.